என் வீட்டுக்காரர் வாசலில் காற்று வாங்கிட்டு படுத்திருக்காரு. போய் mimicry பண்ண சொல்லுவோம், பாட்டு பாட சொல்லுவோம். எழுப்பி விட்டு. எங்க
ஆ.
ஏந்திரி, எப்போ பார்த்தாலும் படுத்திருக்கதே வேலை.
என்னது?
ஏதாவது பாட்டு பாட.
என்ன பாட்டு?
ஏதாவது உனக்கு தெரிஞ்சதை பாடுங்க, mimicry பண்ணுங்க.
mimicry பண்ணுறதா?
ம்.
சங்கு ஊதவா?
சங்கு ஊத போறியா?
ம்.
ஃபஸ்ட்டு ஆரம்பமே சங்கா?
சங்கு தானே ஆரம்பமே. கோயிலெல்லாம் சங்கு தான் ஃபஸ்ட்டு வருது.
ம்.
அதில் வாங்கிக்க.
சரி ஊதுங்க.
ஆச்சா?
ம். சூப்பர்
அடுத்து பாரு. செல்லாத்தா செல்ல மாரியாத்தா.
சூப்பர்.
வேற
அப்புறம்
ஒரு பாட்டு ஒன்று சின்ன பிள்ளையில பாடுவோம்.
ஒரு பாட்டு பாடான். ம்.
சின்ன பிள்ளைலலாம் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, கூட்டாக உட்காந்துக்கிட்டு ஒரு பாட்டு பாடுவோம்.
ம்.
எல்லாருமே கூட்டாக உட்காந்துட்டு அவன் அண்ணா கூட எடுத்துகிட்டு வருவான், அதை எடுத்துகிட்டு வருவான், எல்லாம் எடுத்துக்கிட்டு ஒரு பாட்டு பாடுவான். அந்த பாட்டு சின்ன பிள்ளையில பாடினது. இப்போ பாடுறேன், காதில் வாங்கிக்க. எதுவும் இல்லை. சரி ஓகே, இந்த பலவையிலே போட்டுப்போம். ஓனா அடிச்சு உடும்படிச்சு புள்ள ஓட்டாஞ்சட்டையில கறி பரட்டி. ஓனா அடிச்சு உடும்படிச்சு புள்ள ஓட்டாஞ்சட்டையில கறி பரட்டி. நச்சிருவோம் பத்தலன்னு, நச்சிருவோம் பத்தலன்னு, சும்மா டமுக்கு நக்கடி டமுக்கு நக்கடி டமுக்கு நக்கடி டம்மா. எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
ம். சூப்பர். அப்புறம்
அடுத்து என்ன பண்ணுறது? அடுத்து
நேத்தி தம்பிங்களோட ஒரு பாட்டு ஒன்று கத்திட்டு கிடந்தீங்களே எல்லாம்.
ஆமாம் ஆமாம், அந்த பாட்டா?
ம். அந்த பாட்டை பாடேன். ம்.
பட்டு சில நேரத்தில் வரி நமக்கு தப்பாயிடுமா, அதனால் யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. சும்மா ஒரு இதை எடுத்து விட்றேன், ஒரு புலவில் எடுத்து விட்றேன், காதை வாங்கிங்க. ஆல் ஓவர் பியூட்டி, அழகு கண்ணாடி, ஃபைன் குவாலிட்டி, என் பர்சனாலிட்டி. படித்து பார்த்த இங்கிலீஷ் பேப்பர் நான் அடி, படித்து பார்த்த இங்கிலீஷ் பேப்பர் நான் அடி. நான் ஃபேர்ல ஒளி போட்டு வந்த சூப்பர் மேன் அடி, நான் ஃபேர்ல ஒளி போட்டு வந்த சூப்பர் மேன் அடி. ஆல் your beauty, அழகு கண்ணாடி, ஃபைன் குவாலிட்டி, என் பர்சனாலிட்டி. வேற போதுமா? Very good, thank you.
ம். Thank you.
தூக்கம் வருது.